அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற July 21ஆம் தேதி அன்று பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கிறது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்க, மிக பயங்கரமான ஒரு பௌர்ணமி. ஸோ அதனால் இந்த பௌர்ணமி, அமாவாசை இல்லை மற்ற நாட்கள் அடுத்த ஒரு மாதம் அப்படிங்கும் பொழுது கிரக பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா இடமாறும் இல்லைங்களா? கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளுமானது இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா மாறுபட்டு காணப்படுகிறது. அதனால் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை வந்து ஏற்படுத்த போகுது, அவர்கள் எந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், அவர்களுடைய தொழில் ரீதியாக இவர்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா இனிமையாக வந்து இருக்க போகின்றதா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக வந்து அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாற்றங்களானது வந்து நிகழ இருக்கிறது, அதே போல் அவர்கள் எந்த விஷயத்தில் கவனத்தில் இருக்க வேண்டும், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்கள் எந்த விஷயத்தெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு முடிவையுமே நீங்கள் எடுப்பதற்கு முன்பாக குடும்பத்தினர் அல்லது மூத்தவர்களுடைய ஆலோசனையானது உங்களுக்கு அவசியம் தேவைங்க. அவர்களை கலந்து ஆலோசித்த பின்னரே நீங்கள் எந்த ஒரு முடிவுமே வந்து எடுக்க வேண்டும். பண முதலீடு, வேலை மாற்றங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் என்று நீங்களே வந்து பார்த்திங்கன்னா அவசரமாக அல்லது தன்னிச்சையாக வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்காதீர்கள். மற்றவர்களை வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் கலந்து ஆலோசித்த பின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முடிவை வந்து எடுங்க. அதே போல் அரசு வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா செலுத்த வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களானது உங்களுக்கு அற்புதமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்வதற்கு கிடையாது. கொஞ்சம் உங்களுக்கு திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா உணர வைக்கும். பெரிய சங்கடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. வியாபாரங்கள், வணிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. வெளிநாட்டு ஒப்பந்தங்களும் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத தொகையானது இப்பொழுது கைக்கு வந்து சேரும். இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய லாபங்கள் ஈட்டக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு உள்ளது. நிலுவையில் உள்ள தொகையானது இப்பொழுது கிடைக்கும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மிகவும் சாதகமாக வந்து சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் வந்து காணப்படுது. மிகவும் யோகமான ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்க போகின்றது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். கன்னிராசிக்காரர்கள் தங்களுடைய குடும்பத்தினருடன் வந்து பார்த்திங்கன்னா அதிக நேரத்தை வந்து செலவிடுவார்கள். ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சியையும் அன்பையும் வந்து பகிர்ந்து கொள்வீர்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு இது உறவை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பலப்படுத்தும். நீங்கள் ஏதேனும் பிரச்சனையை எதிர்கொண்டால் உங்களுடைய குடும்பத்தினர் முன் நின்று நீங்கள் வழிகாட்டுவார்கள். அதேபோல் தொட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உங்களுக்கு அமையலாங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு அமைப்பானது அற்புதமாக வந்து இருக்கும். முயற்சிகள் பெரிய நன்மைகளை வந்து கொடுக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள், பெரிய தொகைகள் கிடைப்பது, அதே போல் உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பது போன்ற யோகங்கள் இப்பொழுது ஏற்படும். இந்த ஒரு காலகட்டங்களில் திட்டமிட்டபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா காரியங்கள் வந்து நடத்த முடியாமல் இழுபறியாக இருக்கக்கூடிய நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. வீண் வாக்குவாதங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். எந்த காரியத்தையுமே கடின பிரயாசனைக்கு பிறகே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியும் இருக்கும். ஆனாலுமே வாகனங்களானது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துங்க. எதிர்பார்த்த பணமும் இப்பொழுது வந்து சேரும். குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷங்களானது இப்பொழுது மீண்டும் வரக்கூடும். கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கங்களானது இப்பொழுது அதிகரிக்குங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களானது உண்டாகும். வராது என்று நினைத்த பொருளானது இப்பொழுது வந்து சேரலாம். உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல்களானது இப்பொழுது மறையும். பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. காரியங்களை வந்து செய்து முடிப்பதில் கடினமான நிலைகளானது காணப்படுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகளானது இப்பொழுது மாறி வேகங்களானது வந்து பிடிக்கும். தேங்கி இருந்த சரக்குகளானது உங்களுக்கு விற்பனையாகும். எதிர்பார்த்த லாபங்களானது கிடைத்தாலுமே அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உழைக்க வேண்டியும் இருக்கும். சரக்குகளை வந்து அனுப்பும்போது கூடுதல் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்க பெறுவார்கள். புதிய பொறுப்புகளானது உங்களுக்கு சேரும். வேலை தேடியவர்களுக்கு வேலைகளானது இப்பொழுது கிடைக்கலாங்க. தேவையற்ற வீண் வாக்குவாதங்களானது உங்களுக்கு ஏற்படும். மற்றவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். நண்பர்களிடம் பகை ஏற்படாமல் பிடிவாதத்தை விட்டுவிடுவது காரிய வெற்றிக்கு உதவும். வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். கலைத்துறையினருக்கு வாகனங்களை ஓட்டிச் செல்லும் போது கவனங்கள் தேவை. தங்களுடைய உடைமைகளை வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பாதுகாத்து கொள்வது அவசியம். தனிமையாக இருக்க நினைப்பீர்கள். அதேபோல் அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலிடத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகத்தை வந்து காட்டுவீர்கள். எடுத்த வேலையை வந்து செய்து முடிப்பதற்குள்ள பல தடங்கல்களானது உண்டாகுங்க. மாணவர்களுக்குமே கல்வியில் வெற்றி பெற கடின முயற்சிகளானது இப்பொழுது மேற்கொள்ள வேண்டியும் இருக்கும்.
இப்பொழுது கன்னிராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடலாம். பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க பெறலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மைகளானது உண்டாகுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் எதிலுமே நீங்கள் கொஞ்சம் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. உங்களுடைய பேச்சினுடைய இனிமை சாதுரியங்கள் இவற்றினால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய உதவும். காரியங்களில் தாமதங்களானது உண்டாகலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை வந்து தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரங்கள் மந்த நிலையில் காணப்பட்டாலுமே வருமானங்கள் வழக்கம் போலே உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலுமே முழு கவனத்துடன் வந்து ஈடுபடுவது நல்லது. மேலுமே கன்னிராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமைகள் நன்றாக இருக்கும். நீங்கள் மருத்துவமனை செலவுகள், பயணம் மற்றும் தொழில் நோக்கத்திற்காக குறிப்பாக இந்த காலகட்டத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா அதிக பணத்தை வந்து செலவிடலாம். கடன்கள் கூடும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதலீடு விஷயங்களில் எச்சரிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அவசியம். வியாபாரம் மற்றும் ஊக நடவடிக்கைகளால் வந்து பார்த்திங்கன்னா திடீர் ஆதாயங்களானது உண்டாகும். இந்த காலகட்டத்தில் அரசு மற்றும் அதனுடன் தொடர்புடைய அதிகாரிகள் மூலம் ஆதாயங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. நிதி நிலையில் ஒரு கலவையான ஒரு பலனை உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக மொத்தத்தில் சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா இது சராசரியை விட அதிகமாக வந்து இருக்கவும் செய்யும். உங்களுடைய கணக்கீட்டு அணுகுமுறைகள் வருமானத்தை விரிவுபடுத்துவதில் உதவும். உத்தியோகஸ்தர்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உத்தியோக வாழ்க்கை உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக நல்ல ஒரு காலகட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா காணக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தினுடைய அதிகாரம் மற்றும் அங்கீகாரங்கள் மூலம் ஆதாயங்களானது ஏற்படுங்க. பணியிடத்தில் எதிரிகள் மீது வெற்றியும் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக வந்து இருப்பார்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதுரியமான பரிவர்த்தனைகள் மூலம் தொழில் வல்லுநர்கள் லாபத்தை வந்து காணலாம். வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தொடர்பு திறன் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நன்றாக வளரலாம். பணியில் சீருடை அணிந்த அதிகாரிகளுடன் பழகும்போது தொழில் சார்ந்த கடமைகளை நிறைவேற்றும் போதும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல்நிலையானது சீராக இருக்கும். இந்த காலகட்டத்தின் முதல் பாதியில் சில சௌகரியங்கள் மற்றும் தடைகளானது ஏற்படுங்க. நீங்கள் போதிய தூக்கத்தை காண முடியும். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா தூக்கங்கள் மேம்படும். அதே போல் மன அமைதிகளானது சிறப்பாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து மருத்துவமனை செலவுகளை சந்திக்கவும் நேரிடும். சிறிய விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இதனுடைய விளைவாக எலும்புகள் மற்றும் எலும்பு மூட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா சில காயங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலம் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிலுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. பேச்சினுடைய இனிமை சாதுரியங்கள் இவற்றினால் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடிய உதவும். காரியங்களில் தாமதங்களானது உண்டாகலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரங்கள் மந்த நிலையில் காணப்பட்டாலுமே வருமானங்கள் உங்களுக்கு வழக்கம் போலே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலுமே முழு கவனத்துடன் வந்து ஈடுபடுவது நல்லது. மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு நெய் அபிஷேகங்கள் மற்றும் அர்ச்சனை செய்து வணங்கி வர உடல் ஆரோக்கியங்களானது பெறும், குடும்ப பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.